Kudal Kulambu பண்ணுறதுக்காக நான் வந்துட்டு ஒரு 1/2 kg அளவு ஆட்டு குடல் வாங்கி அதை கடையிலேயே நல்லா க்ளீன் பண்ணி எனக்கு கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. இருந்தாலும் நான் வீட்டுக்கு வந்துட்டு ஒரு 2 டைம் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுலேயே வந்து நம்ம சுடுதண்ணி நல்லா கொதிக்க காய வச்சு அதுலேயே மஞ்சத்தூளும் உப்பும் சேர்த்து அதுக்கப்புறம் அந்த சுடுதண்ணியை இந்த குடலில் ஊற்றி ஒரு 10 நிமிஷம் விட்டிங்க அப்படின்னா குடல் வந்து இன்னும் நல்லா க்ளீன் ஆகி நமக்கு கிடச்சிரும். இப்போ வாங்க சுடுதண்ணி நல்லா காய வச்சு அதை இதில் ஊற்றிக்கலாம். பாருங்கள், நான் குடலை வந்து க்ளீன் பண்ணுறதுக்காக கொஞ்சம் தண்ணி சேர்த்து இங்கே பாருங்கள் நல்லா கொதிக்க விட்டுருக்கேன். இந்த ஸ்டேஜில் இதில் கொஞ்சம் உப்பு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த தண்ணியை வந்து குடலில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ சுடு தண்ணியை குடல் மூழ்கிற அளவுக்கு ஊற்றிட்டு இதை அப்படியே ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு மூடிடலாம். குடல் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ இதை அப்படியே ஒரு மூடி போட்டு மூடிடலாம். ஒரு 10 நிமிஷம் மூடி இருக்கட்டும். இப்போ இந்த கேப்பில் வந்துட்டு நம்ம குழம்புக்கு தேவையான மசாலாஸ்லாம் நம்ம ரெடி பண்ணலாம். இப்போது குழம்பு வைக்கிறதுக்கு நம்ம மசாலா ரெடி பண்ண போகிறோம். அதுக்காக ஒரு பேன் வச்சுக்கிட்டு கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சூடானதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஸ்டார் பூ இருக்குது பார்த்தீங்களா, அதில் இந்த மாதிரி இந்த 3 இதை மட்டும் உடச்சி சேர்த்துருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக கல்பாசி, இதுலேயே ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு, ஒரு ஸ்பூன் அளவு சீரகம், 1.5 ஸ்பூன் அளவு மிளகு சேர்த்துக்கோங்க. மிளகு கொஞ்சம் தூக்கலாக சேர்த்துக்கோங்க, ஏன்னா மிளகு காரம் வந்து குடல் குழம்புக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அதே சமயம் குடலும் மிளகும் சேர்ந்துச்சுனாலே நம்ம உடம்புக்கு ரொம்ப சத்து, வயிறு புண்ணு இது எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. சளிக்கு கூட இந்த மிளகு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இது ஒரு நிமிஷம் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ ஒரு நிமிஷம் இந்த மசாலா எல்லாம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் வந்து ஒரு 15 சின்ன வெங்காயம் உரித்து அதை சேர்த்துக்கலாம். குழம்புக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட்டை கொடுக்கும். ஸோ சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த மசாலாவில் வந்து நான் வந்து ஏலக்காய் சேர்க்கலை. ஏலக்காய் வந்து சேர்த்திங்கன்னா அது குழம்பு ஒரு மாதிரி மணமாக இருக்கும். சில பேருக்கு வந்து அந்த ஸ்மெல் இல்லை ஏலக்காய் வாசனை பிடிக்காது. ஸோ அதனால் ஏலக்காய் வந்து நான் சேர்க்கலை. சேர்க்காம குழம்பு வச்சு பாருங்கள், குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை ஒரு நிமிஷம் வந்துட்டு சின்ன வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், சின்ன வெங்காயம் வந்து அடுப்பு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு சின்ன வெங்காயத்தை நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 1/4 கப் சேர்த்துக்கலாம். இல்லாட்டினா தேங்காய் அரை மூடி இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயே வந்து ஒரு 3/4 வாசி வந்து நம்ம துருவிக்கலாம்.
இந்த மாதிரி நல்லா துருவி சேர்த்துக்கோங்க. இப்போ தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயும் லோ ஃப்ளேம்லேயும் வச்சு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த தேங்காய் வந்து லைட்டாக பொன்னிறமாக மாறி வரணும். இந்த மாதிரி தேங்காய், வெங்காயம், மசாலாலாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் அரைச்சி அதை குழம்புல சேர்த்திங்கன்னா குழம்போட அந்த திக்னஸ் நல்லா கொஞ்சம் திக்காகவும் இருக்கும், அதே சமயம் நல்லா ஒரு டேஸ்டியாகவும் இருக்கும். இதை ஒரு 2 நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், தேங்காய் வந்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. தேங்காய் வந்து வறுபட ஆரம்பித்த உடனே நமக்கு வந்து நல்ல ஒரு வாசனை வரும். இப்போ ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. ஃபைனலாக இதில் வந்து ஒரு 4-5 பல் பூண்டும் கொஞ்சமாக கருவேப்பிலையும் தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. அந்த சூட்டுலேயே வந்து இது ரெண்டும் குக்கானா போதும். இதை நல்லா ஆற வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ வந்து இதை நல்லா ஆற வச்சு அதுக்கப்புறம் அதை நம்ம அரைச்சிக்கலாம். பாருங்கள், 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், குடலில் நல்லா க்ளீன் ஆகிட்டு லைட்டாக வெந்துடும். பாருங்கள், வெந்திருக்கும். இந்த சுடுதண்ணியில் நம்ம போட்டதுனால நல்லா சுருண்டு வந்திருக்கும். இதை அப்படியே தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு குக்கரில் சேர்த்துக்கலாம். தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு குடலை வந்து குக்கரில் சேர்த்தாச்சு. இப்போ வந்துட்டு குடல் மூழ்கிற அளவு மட்டும் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு, லைட்டாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவு சீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள், ஒரு 3-3 சின்ன வெங்காயத்தை பொடுசாக நறுக்கி இதில் சேர்த்துருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு அரை ஸ்பூன் அளவு பெப்பர் பவுடர், ஒரே ஒரு பச்சை மிளகாயை இந்த மாதிரி கீறி இதில் சேர்த்துக்கலாம். ஃபைனலாக இதில் கொஞ்சமாக தக்காளி, ஒரு பெரிய தக்காளியாக இருந்தால் ஒரு அரை தக்காளி வெட்டி சேர்த்துக்கோங்க. ரொம்ப சின்ன தக்காளியாக இருந்தால் ஒரு தக்காளியை முழுசாக சேர்த்துக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவு மட்டும் ஆயில் சேர்த்துக்கோங்க. இப்போது இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். 4 விசில் விட்டு எடுத்ததுக்கப்புறம் பாருங்கள், சூப்பராகவே குடல் வந்து நல்லா குக் ஆகிடும். அதுக்கப்புறம் இந்த தண்ணி வந்து சூப்பராகவே சூப் குடிக்கிறதுக்கு நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். இதை நீங்கள் எடுத்து சூப் குடிக்கிறதுனாலும் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நான் குழம்புக்கு யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னாலும் அப்படியே கூட யூஸ் பண்ணிக்கலாம். பட் இதே மெத்தடில் நீங்கள் வச்சிங்க அப்படின்னா நீங்கள் சூப்புக்கும் எடுத்துக்கலாம், குழம்பும் வச்சுக்கலாம். இப்போ இது ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, 4 விசில் விட்டு எடுத்தாச்சு. பாருங்கள், குடல் வந்து நல்லா குக்காகி வந்திருக்கு. பாருங்கள், குடல்லாம் சூப்பராகவே வெந்துருச்சு. அவ்வளோதாங்க, சூப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை கூட தனியாக ஒரு டம்ளரில் ஊற்றிட்டு இதில் கொஞ்சம் பெப்பர் பவுடர் சேர்த்து குடிச்சு பாருங்கள். குடல் சூப்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயம் நம்ம வயிறு புண்ணு எல்லாத்துக்குமே இந்த குடல் சூப் ரொம்ப நல்லது. இப்போ அதே சமயம் நீங்கள் வந்து எல்லா தண்ணியும் அந்த ஃபுல்லாக இந்த குடல் பாயில் பண்ண எல்லா தண்ணியும் எடுத்துடாதீங்க. அப்புறம் குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்காது. சூப் எடுக்கணுன்னா ஒரு டம்ளர் ரெண்டு டம்ளர் மட்டும் எடுக்கலாம், அதுக்கு மேலே எடுக்க வேண்டாம். ஏன்னா இந்த தண்ணியிலேயே எல்லாமே போயிடும். அதுக்கப்புறம் குழம்பு வந்து நல்லா இருக்காது. இப்போ வாங்க குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து தண்ணி எதுவுமே எடுக்கலை, அப்படியே குழம்பு வைக்க போகிறேன். இப்போ வாங்க குழம்பு வைக்கலாம். kudal Kulambu வந்து நம்ம வந்து மண்பானையில் தான் வைக்க போகிறோம். ஸோ மண்பானை வச்சுக்கோங்க. மண்பானை நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் போல் கடலை எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு, கடுகு பொரிஞ்சோடனே கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு 10 சின்ன வெங்காயத்தை பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். இப்போது இந்த வெங்காயம் வதங்குற இந்த கேப்பில் வந்துட்டு ஒரு 3லேருந்து ஒரு 4 தக்காளியை வந்துட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். குழம்புக்கு இது மாதிரி குட்டி தக்காளி 3, ஒரு பெரிய தக்காளியை எடுத்துக்கிட்டேன். இல்லை உங்ககிட்ட எல்லாமே குட்டி குட்டியாக இருக்குது அப்படின்னா 4க்கு பதிலாக ஒரு 5 தக்காளி கூட எடுத்துக்கலாம். இப்போ இந்த 4 தக்காளியும் நல்லா பேஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறேன். பாருங்கள், தக்காளி நல்லா பேஸ்ட்டு அரைச்சாச்சு. வெங்காயமும் நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இப்போ இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அப்படியே இது கூட நம்ம அரைச்ச தக்காளியும் சேர்த்துக்கலாம். அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் இந்த தக்காளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நம்ம மூடி போட்டு மூடி அதை குக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி kudal Kulambu வந்து மண்பானில் வச்சிங்க அப்படின்னா இந்த குழம்போட டேஸ்ட்டு இன்னுமே நல்லா வேறு லெவலில் இருக்கும். இப்போ அது 2 நிமிஷம் வந்து தக்காளி நல்லா குக் ஆகட்டும். பாருங்கள், அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா குக் பண்ணியாச்சு. தக்காளியோட பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. இப்போ இதில் வந்துட்டு நம்ம பாயில் பண்ணி வச்சுருந்த அந்த குடலை மட்டும் நல்லா ஃபில்ட்ரு பண்ணி அதில் சேர்த்துக்கலாம். குடல் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டுட்டு இப்போது மசாலா சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி குடலை வந்துட்டு மசாலாவில் ஒரு 5 நிமிஷம் நல்லா பாயில் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு மட்டன் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவு வரமிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், மசாலா எல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ அது நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டுட்டு இப்போ வந்து நம்ம குடல் வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த தண்ணியை மட்டும் இதில் சேர்த்துட்டு நம்ம சேர்த்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் பாயில் பண்ணிக்கலாம்.
நான் வந்து கொஞ்சமாக தான் தண்ணி சேர்த்துருந்தேன். ஸோ அந்த தண்ணி வந்து எல்லா தண்ணியும் வந்துட்டு இப்போ அதில் ஊற்றியாச்சு. இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடிட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா குக் பண்ணிக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை போகட்டும். அதே சமயம் மசாலா எல்லாமே குடலை நல்லா இறங்கி பாயில் ஆகட்டும். இந்த கேப்பில் நம்ம தேங்காய் வந்து வணக்கி ஆற வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த தேங்காயை வந்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாம். பாருங்கள், நம்ம வதக்கி வச்சுருந்தா அந்த தேங்காய் சின்ன வெங்காயம்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ இந்த மசாலாவை மிக்ஸி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். நான் வந்து தக்காளி அரைச்சி அதே மிக்ஸி ஜாரில் இப்போ இந்த தேங்காவையும் சேர்த்துக்கிறேன். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த தேங்காய் வந்து நல்லா ஃபைனாக அரைச்சாச்சு. இப்போ இந்த பேஸ்ட்டை வந்து நம்ம குழம்புல சேர்த்துக்கலாம். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சு சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், குடல் வந்து நம்ம ஆல்ரெடி குக்கர்லேயே பாயில் பண்ணிட்டனால குடல் வந்து நல்லாவே பாயில் ஆயிடுச்சு. குக்கரில் வந்து குடலை நல்லா பாயில் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா குழம்பு வந்து சட்டுன்னு வச்சிடலாம். இப்போ நம்ம அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டு இதில் சேர்த்துக்கலாம். இப்போ மிக்ஸி ஜாரெல்லாம் கழுவிட்டு உங்களுக்கு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். மிக்ஸி ஜாரை கழுவி நான் குழம்புக்கு தேவையான அளவு நல்லா தண்ணி சேர்த்துக்கிட்டேன். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. 5 நிமிஷம் அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. குழம்பு நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு அதை டேஸ்ட் பார்த்துட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் வச்சு குழம்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போது ஹை ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் குக் ஆகட்டும். பாருங்கள், 5 நிமிஷம் ஹை ஃப்ளேம்லேயும் ஒரு 2 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு குழம்பு நல்லா குக் பண்ணியாச்சு. அவ்வளோதான், இதை அப்படியே இறக்கிக்கலாம். ஃபைனலாக இதில் அப்படியே கொத்தமல்லி தூவிக்கலாம். தூவிட்டு அப்படியே ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா இந்த கொத்தமல்லி இலையோட அந்த ஸ்மெல்லை வந்துட்டு குழம்புல சூப்பராகவே இறங்கி ரெடி ஆயிரும். அவ்வளோதாங்க, சூப்பராகவே kudal Kulambu ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, சூப்பராகவே kudal Kulambu ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த kudal Kulambu பார்த்தீங்க அப்படின்னா இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லா சூப்பராக டேஸ்டியாகவும் இருக்கும். நீங்கள் சாப்பாட்டுக்கு இந்த kudal Kulambu எடுத்துக்கிறீங்க அப்படின்னா இது வந்து லைட்டாக புளிப்பு சுவை இருந்தால் குழம்பு வந்து இன்னுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஃபைனலாக நீங்கள் கொஞ்சமாக புளி கூட அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு நீங்கள் குழம்பு வச்சிங்கன்னா சாப்பாட்டுக்கு வந்து நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதே மாதிரி நீங்களும் வீட்டை ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த kudal Kulambu எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது போன்ற நம்ம இந்த வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு RG Family Kitchen like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.